ரயிலை நிறுத்த வைத்த தாய் யானை, ஒரு உண்மை கதை. அது ஒரு அமைதியான காலை. அடர்ந்த காடுகளை தாண்டி ரயில் பாதை ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அந்த வழியாக ஒரு தாய் யானையும் அதன் குட்டியும் மெதுவாக நடந்து கொண்டிருந்தன. திடீரென்று குட்டி யானை ரயில் பாதையை கடக்க முயன்றபோது கால் தவறி பாதையின் நடுவில் சிக்கிக் கொண்டது. அது பயத்தில் கத்தத் தொடங்கியது. எவ்வளவு முயன்றாலும் வெளியே வர முடியவில்லை. அதே நேரத்தில் தூரத்திலிருந்து ரயிலின் சத்தம் கேட்டது. தாய் யானை பயந்து ஓடவில்லை. மாறாக உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை அது புரிந்து கொண்டது. வேகமாக ரயில் பாதையின் நடுவில் நின்றது. தன் பெரிய உடலை ரயிலுக்கு எதிராக நிறுத்தி சத்தமாக கத்தத் தொடங்கியது. சுண்டை உயர்த்தி அசைத்தது. ரயில் வேகமாக வந்தது. ஆனால் ஓட்டுநர் பாதையில் நின்று கத்தும் யானையை பார்த்ததும் ஏதோ தவறு நடக்கிறது என்று உணர்ந்தார். உடனே அவசர பிரேக் போட்டார். ரயில் சிறிது தூரத்தில் நின்றது. அப்போதுதான் அவர் பார்த்தார், ரயில் பாதையில் சிக்கியிருந்த ஒரு சிறிய யானை குட்டியை. ரயில் நிறுத்தப்பட்டதும் தாய் யானை தன் சுண்டால் குட்டியை மெதுவாக தூக்கி பாதையை தாண்ட வைத்தது. குட்டி பாதுகாப்பாக நின்றதும் தாய் யானை ஒருமுறை திரும்பி பார்த்தது. பிறகு குட்டியுடன் அமைதியாக காட்டுக்குள் சென்றது. அந்த நாளில் மனிதர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தார்கள். யானை ஒரு விலங்கு மட்டுமல்ல, அறிவும் தாய்மையும் துணிச்சலும் சேர்ந்த ஒரு அற்புத உயிர்.